AIBE எக்ஸாமுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. நீங்கள் லாகின் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. முதல்ல நீங்கள் வந்து உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு இது வந்து ஓப்பன் ஆகும். அதில் இதுக்கு முன்னாடி முடித்தவங்க ஸ்கோர் கார்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் போய் பார்த்துக்கலாம் நீங்கள் பாஸ் ஆ ஃபெயில் அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்கோர் கார்டு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வியூ ஸ்கோர் கார்டு அப்படின்னு சொல்லி வரும். அந்த வியூ ஸ்கோர் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிடிஎஃப் வந்து வரும். அதை நீங்கள் எடுத்து பார்த்து நீங்கள் என்னன்னு சொல்லி பார்த்துக்க முடியும். சரிங்களா? அப்புறம் how to apply அப்படிங்கிறதுல எப்படி உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் ஃபார்ம் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை படித்து ரீட் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். அது ஒரு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு எம்பிக்குள்ளே தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதாவது மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் ஒரு எம்பி, இன்டர்நேஷ்னல் டிப்ளமோ சர்டிஃபிகேட், அதான் +2 சர்டிஃபிகேட் போடுறீங்க இல்லையா, அது வந்து ஒரு MP, LLB 3 years or 5 years அது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஒரு MP, report size photograph JPG or PNG minimum 4 KB, maximum 1 எம்பிக்குள்ளே. அப்புறம் signature of photograph JPG or பிஎன்ஜியில் maximum 4 KB, minimum 4 KB, maximum 1 MB. அதுக்கப்புறம் என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது உங்களுக்கு 1 எம்பியில் போடணும். கேட்டகரி சர்டிஃபிகேட் என்னதுன்னா உங்களுடைய இது ஜாதி சான்றிதழ் வாங்குவீங்க இல்லையா, அதான் கேட்டகரி சர்டிஃபிகேட். ஓபிசியா எம்பிசியான்னு வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த இது வந்து 1 எம்பி. அப்புறம் டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் ஏதாவது வந்து கண்ணு குறைபாடு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும், அது 1 எம்பி. சைன் அப் பண்ணுறதுக்கு விசிட் your registration போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் கிளிக் ஆன் the register அப்படின்னு சொல்லி பட்டனை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் பண்ணணும். Application name, enter your full name exactly as it appear on the State Bar Council enrolment certificate. இதில் என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை போடணும். Please do not use any other name, மற்ற நேமை வந்து யூஸ் பண்ணாதீங்க. Mobile number, provide 10 digit mobile number. சரிங்களா? இது வந்து unique to you. This mobile number will be used communication purpose, so make sure it valid and active. Active இருக்கிற நம்பரை வந்து போடுங்க, வேலிடான நம்பரை. இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா enter a valid email address that is unique to you. இதை வந்து உங்களுக்கு இமெயில் அட்ரஸில் தான் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதில் தான் உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாஸ் ஆஃப் ஃபெயிலாங்கிறது அதிலே வந்துடும். எக்ஸாம் டேட் அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடியே வந்துடும். இது எல்லாத்தையுமே இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கு அட்மிட் கார்டு வரக்கூடிய டேட்லாம் கூட அவங்க மெசேஜ் பண்ணிடுவாங்க. அதுக்கெல்லாம் அந்த மெயில் ஐடி வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். This mail will also be used for communication, so ensure it active and accessible. அப்புறம் password and confirm password. Create a password that adheres to the specified policy. Confirm the password to ensure accuracy. ஒரு click on continue button to proceed. அதெல்லாம் பாஸ்வேர்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி போட்டதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுங்கள். Enter the OTP. உங்கள் மொபைல்லேருந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து இதில் வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டை வந்து என்ட்ரு பண்ணணும். இமெயில் வெரிஃபிகேஷனுக்கு வரும், மொபைல் வெரிஃபிகேஷன் ரெண்டுக்குமே வரும். ரெண்டுக்குமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், போட்டுடணும். ஒரு click verify OTP button. The confirm OTP process registration process. A message appear indicating successful OTP confirmation அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும். சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா after successful registration you will receive registration confirmation email and SMS to provide email address and mobile number respectively. ரெண்டு பக்கமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கிற மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து வரும். இமெயிலையும் வரும், மொபைல்லையும் வரும். File application form and upload documents. நீங்கள் வந்து ஃபைல் அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பண்ணும்போது, to access your account and apply the desired post, enter your login ID and password on the login page. Fill out all the required fields in the application form. Fill the education qualification details prescribed for the course. அதாவது உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் அதில் வந்து ஃபில் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து தேவைப்படக்கூடிய ஃபீல்டாக இருக்கோ அதை பூராமே ஃபில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. Upload passport size photograph, JPG or PNG, maximum 1 MBயில் upload பண்ணுங்கள். அப்லோடு சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோடு என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்கள். Upload the category and disability certificate இருந்ததுன்னா அப்ளை பண்ணுங்கள். For preview, click on the preview button. You will be redirected to the preview application page. நீங்கள் பண்ண அப்ளிகேஷன் பேஜ் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்குங்க. After successful submission of the online application, candidates are required to pay the application fee mandatory. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணி முடித்த உடனேவும் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். பேமெண்ட் ப்ராசஸில் வந்து click payment button to complete your payment. After successful payment, you will receive the confirmation email. Provide email address. நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண உடனே உங்களுக்கு இமெயில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு இமெயில் வந்து வந்துடும். Click print to save application from future reference. நீங்கள் வந்து பின்னாடி வந்து ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? If the payment fee is make through online and due to some difficulties the candidate is not sure whether the payment is proceeded or not, then please go to menu, click my application and check the transaction status. Check your payment is successfully not. Payment process சில பேர்த்துக்கு வந்து பேமெண்ட் வந்து போகாமல் இருக்குதாமா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, பேமெண்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு இதில் போய் மேக் பேமெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க சொல்கிறாங்க. If any query regarding payment, that contact with help desk. நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஹெல்ப் டெஸ்கில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Help desk portal link in mentioned in support menu. Support மெனுவில் வந்து ஹெல்ப் டெஸ்க் பற்றி போட்டுக்கிறோம் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இப்போது மேக் பேமெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி பார்க்க சொன்னாங்க இல்லையா? இதுதான் வந்து அப்ளிகேஷன் டீல்ஸ் வந்து எப்படி பண்ண போடுறது. இப்போ மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணோம்னா இங்கே வந்து என்ன பண்ணோம், அப்ளிகேஷன் நம்பர் போட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஷோ ரிசிப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசிப்ட் வந்து டிஸ்பிளே ஆகும். அட்மிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வரலை. My application அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அப்ளிகேஷனு. How to அப்ளைங்கிறத படிச்சிட்டோம், ஸ்கோர் கார்டு பார்த்தோம், லாக் அவுட், சரிங்களா? My application அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏற்கனவே முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வரும். Status, personal details completed, basic completed, education details completed, document upload completed, payment completed அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாமே வந்துடும், சரிங்களா? இது வந்ததுக்கப்புறம் வியூ அப்ளிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய இதில் நீங்கள் எப்படி இது பண்ண போகிறீங்கன்னா உங்கள் வியூ அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே வரும். அப்ளிகேஷன் நம்பரு இதெல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பேசிக்காக போய் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்தீங்க இல்லையா?
பார்த்ததை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் முடிச்சுக்கலாம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். கன்ஃபார்ம் எஸ் ஆர் இஷ்யூ வெளியே வந்தீங்கன்னா வந்துடும். இதில் தான் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் அண்ட் ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுத்துறீங்க, கீழே பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. ஏற்கனவே இருந்ததுன்னா இல்லை ரிஜிஸ்டர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. ஃபர்கட் பாஸ்வேர்டுனா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டு வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா ரிஜிஸ்டர் கேர்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் name, mobile number, email address, password, confirm password கேட்கும். அப்புறம் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து கேட்கும். ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்டில் என்டர் இயர் என்ன போட சொல்கிறா, மொபைல் நம்பர் ஆர் இமெயில் வந்து போட சொல்லுவாங்க. நீங்கள் அதை என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் ஆர் இமெயில் என்டர் பண்ண உடனேவும் உங்களுக்கு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு நீங்கள் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடும். சரிங்களா? நீங்கள் அதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஹெல்ப் டெஸ்க்ங்கிறது இங்கே சப்போர்ட்டில் ஹெல்ப் டெஸ்க் இருக்கு இல்லையா, இதில் போய் உங்களுக்கு தேவையானதாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்க முடியும், நீங்கள் பார்த்து அதை வந்து அவங்களை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்க முடியும் ஹெல்ப் டெஸ்கில். இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா general instruction for candidates, registration is mandatory application only, your mobile number and email ID வந்து வேலிடேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. Through the examination process keep your number address active. ஆக்டிவாக இருக்க நம்பரையும் மெயில் ஐடியும் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து எக்ஸாம் ப்ராசஸ் கரெக்டாக முடிக்க முடியும் சொல்கிறாங்க. இந்த case of 80% disability 20 minutes extra will be, அதான் ஏதாவது 80% டிசபிலிட்டி உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா 20 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்களாமா கேண்டிடேட்ஸுக்கு அவங்க அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு. சரிங்களா? It's essential accurate information during registration to any false information found will result இந்த cancellation of your candidate cancel. அதாவது நீங்கள் வந்து கொடுத்த இன்ஃபர்மேஷன் தப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் கேன்சல் ஆகும், இல்லை எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஹோம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அபவுட்டஸில் எந்த மாதிரி விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக போட்டுருக்காங்க. பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து Advocate Act 1961 read with BCI rules. The statutory proper of functions of BCI as confines of means of the Advocates Act 1961 as well as the BCI rules are to fold. எப்படி வந்து இந்த பார் கவுன்சில் ஆக்ட் வந்து உருவாச்சுங்கிறது ரூல்ஸ் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இதில் வந்து ஃபுல்லாக வந்து இருக்குது. நீங்கள் இதை வந்து ஒரு தடவை படிச்சுன்னா படிச்சுக்கலாம். செக்ஷன் 7ல் என்ன சொல்லிக்கிறாங்க, section 7 of 1 H, section 7 of அதுக்கப்புறம் subsection 1C, section 7 subsection 1 H. சரிங்களா? இது எல்லாத்தையும் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு தடவை உட்காந்து த்ரோ அவுட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட நீங்கள் இதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இதுலேருந்து கூட உங்களுக்கு எக்ஸாமில் கொஸ்டின் வரதுக்கான ஆக்ட்ஸ் இது வந்துருக்குது. மோஸ்ட்லி இந்த பார் கவுன்சில் ஆக்ட் 1961லேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கீழே இருக்கிறத குறி வச்சு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்ரி ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் எல்லா இடத்தையுமே டெய்லி வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கூட படிங்க. படிச்சிட்டிங்க அப்படின்னா வெறும் 10 நிமிஷமாவது படிங்க. 10 நிமிஷம் படித்தா கூட லாஸ்ட் எக்ஸாம் அப்போ வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இந்த இதில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கடைசி நேரத்தில் படிக்கும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும், ஒன்றுமே புரியாது.
ஸோ எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத அடுத்தது பார்க்கலாம். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க இல்லையா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பண்ணிக்கலாம். எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் ஆகுது நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு அக்டோபர் 25ஆம் தேதி க்ளோஸ் ஆகுது. இன்றைக்கி அக்டோபர் 3, சரிங்களா? ஸோ அக்டோபர் 25ஓட க்ளோஸ் ஆகிரும். ஸோ இன்னும் 22 டேஸ் இருக்குது. 22 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம் சட்டம் சம்பந்தமாக.